அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் பாஞ்சாம் தேதி புதன்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை மற்றும் நாளை மறுதினம் எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும், எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் காற்றின் திசை வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டித்துள்ளது. குறிப்பாக நாளை நாட்கள் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பல்வேறு இடங்கள் இடியுடன் கூடிய பலத்த காற்றுடன் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும் என்பது தற்போது பார்க்கலாம். குறிப்பாக திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் அநேக இடங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி, காரைக்கால் உள்ளிட்ட அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதே போன்று மே மாதம் பதினேழாம் தேதி அன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்யக்கூடும். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திண்டுக்கல், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தேனி மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் அன்றைய நாட்களும் கனமழை பெய்யக்கூடும். தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நாளை நாட்கள் இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.